Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு வீடியோ தாங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய மிளகாய் செடி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ காய் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நாம் சமையலுக்கு யூஸ் பண்ணின மிளகாய். நம்ம வந்து ஒரு டப்பாவில் போட்டு தான் நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணும்போது நம்ம மிளகாய் எடுக்க எடுக்க பார்த்திங்கன்னா அதில் வந்து அடியில் விதைகள் நிறையா இருக்கும். அந்த விதையை வந்து தூக்கி போட்டது தான் இந்த அளவுக்கு செடி வந்து காய் வச்சிருக்கு. நம்ம சமையலுக்கு தேவைப்படும் போது அப்பப்போ பச்சை மிளகாய் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம மீதி இருக்கிற மிளகாய் இப்படி விட்டுட்டோம்னா இது மாதிரி பழுத்துரும். பழுத்த பிறகு இதை நம்ம எடுத்து வெயிலில் காய வச்சு வச்சிட்டோம்னா நமக்கு காஞ்ச மிளகாய் வரமிளகாய் சூப்பராக கிடச்சிரும். நம்ம இயற்கையாக எந்த ஒரு உரமோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் மருந்தடிக்காமல் சூப்பராக வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக மிளகா வந்து பழுத்து போய் இருக்குன்னு. நல்லா ஆர்கானிக்கான ஒரு நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் தான். பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? பெரிய பெரிய தோட்டத்தில் இருக்கும் போது காய்ச்சிருக்கிற மாதிரி எப்படி மிளகாய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இது வந்து கத்திரி செடி. நம்ம குட்டியாக கொஞ்சமாக இடம் இருந்தாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான ஈஸியாக இது மாதிரி கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி, மிளகாய் செடி இதெல்லாம் வந்து கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும், நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்ம செடி வளர்க்கலாம். நம்ம வந்து ஆர்கானிக்காகவும் இயற்கையான முறையில் வந்து வளர்த்து நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள்ஸ் நமக்கு கிடைக்குங்க. பாருங்கள், அப்பா இந்த பச்சை மிளகாய் பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இது வந்து வீட்டு தோட்டம்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் நல்லா கொத்து கொத்தாக இருக்குது. இது வந்து ஒரே இடத்துல எடுத்து போட்டதுனால பார்த்திங்கன்னா கூட்டமாக இருக்குது செடி. இது வந்து வந்து மல்லிகைப்பூ செடி. இடை இடையில பார்த்திங்கன்னா கத்திரி செடி பாருங்கள். கத்திரி செடி எவ்வளோ அழகாக இந்த மழைக்கு தழைஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. இது இனிமேல் தான் வந்து காய் வைக்கும். ஒரு ரோஜா பூ செடி ஒன்று இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த கத்திரி செடி. எவ்வளோ பெரிய கத்திரி செடி இருக்குது பாருங்கள். இதில் வந்து காயெல்லாம் அறுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா முள் கத்திரிக்காய். இந்த முள் கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா நல்லா வருஷக்கணக்கில் நமக்கு வந்து காய் கொடுக்கும். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நமக்கு இடம் இருந்தாலும் ஒன்று ரெண்டு செடிகள் வந்து நம்ம வைக்கலாம். இடையில வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் செடி சின்ன சின்னதாக இப்போ தான் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இடையிலே வந்து தண்டு கீரை, மிளகு தக்காளி கீரை இதெல்லாமே பார்த்திங்கன்னா இருக்குது. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இருக்கக்கூடிய நிலத்துல நமக்கு இந்த அளவுக்கு காய் வந்து வச்சு நம்ம ஆரோக்கியமாக எடுத்து சமைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இது மாதிரி வீட்டு தோட்டம் வளர்த்துறது ரொம்ப பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.